Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய இயற்கை குளியல் பொடி, அதாவது நலுங்கு மாவு தான் எப்படி பண்ணலாம், என்னென்ன வந்து ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து பார்லி வந்து ½ kg எடுத்துருக்கோங்க. பார்லி வந்து சேர்க்குறனால உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும் உங்களுக்கு. அப்புறம் பச்சைப்பயிறு வந்து 1 கிலோ எடுத்திருக்கோம். அது வந்து ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. மைசூர் பருப்பு வந்து ½ kg எடுத்திருக்கோம். அது வந்து பாடிக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். நீங்கள் மைசூர் பருப்பு தனியாகவே ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். அண்ட் then வெள்ளை உளுந்து வந்து ½ kg எடுத்திருக்கோம். அதுவுமே நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க. இது எல்லாமே வெயிலில் நல்லா மொறு மொறுன்னு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து 6 months 5 month வரைக்கும் தாராளமாக நீங்கள் வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு 2 or 3 days போட்டு நல்லா காய வச்சுருந்தோம். நாங்கள் காய வச்சுட்டு சில மிஷினில் போய் நம்ம திரித்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நைஸாகவே திரித்து கொடுத்துருந்தாங்க. ஸோ சூடாக இருந்தனால பேப்பரில் விரித்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது இல்லாமல் நாங்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலையும் சில பொடியெலாம் வந்து வாங்கியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை பொடி வந்து 50 கிராம் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு கிருமி நாசினி, அது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேர் சொல்லாது வசம்பு, அதுவும் வந்து 50 கிராம் எடுத்திருக்குது. அது ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினி, நல்ல ஒரு உடல் துர்நாற்றம் வந்து இல்லாமல் இருக்கும். அப்புறம் வெற்றி வேர் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராமுங்க. அதுவும் வந்து உடல் துர்நாற்றம், அப்புறம் வந்து அரிப்பு இதெல்லாம் எடுக்காமல் இருக்கும். அண்ட் then rose petal வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்துருக்குறோம். ஆரஞ்சு தோல் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து 100 கிராம் எடுத்துருக்குறோம். இது எல்லாமே வந்து இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரு, ஸ்மெல்லு, ஒரு பாடி வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அப்புறம் வந்து கடுக்காய் பொடி வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் எடுத்துருக்குறோம். இது வந்து கண்ணு கீழே இருக்கிற கருவளையம், அப்புறம் வந்து பிளாக் டாட்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிடுங்க. கஸ்தூரி மஞ்சள் வந்து 100 கிராம் எடுத்துருக்கோம். கஸ்தூரி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், பாடியை வந்து நல்லா க்ளீன் பண்ணும், ஸ்கின் டிசீஸ்லாம் வந்து எதுவும் வராமல் பார்த்துக்குங்க. அப்புறம் ஆவாரம் பூ வந்து 100 கிராம் எடுத்துருக்குறோம். அது வந்து பாடிக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், கலர் கொடுக்கும். அது இல்லாமல் இந்த சம்மரில் வரக்கூடிய அந்த வேர்க்கூரெலாம் வந்து வராமல் உங்களுக்கு வந்து தடுக்கும். பூனாங்கிழங்கு வந்து 50 கிராம் எடுத்திருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் டாட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், ஸ்கின் டிசீஸும் வராமல் உங்களுக்கு வந்து பார்த்துக்குங்க. அப்புறமா வந்து குப்பைமேனி வந்து நாங்கள் இதில் ஆட் பண்ணலை, நீங்கள் குப்பைமேனி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து இந்த அரிப்பு அந்த மாதிரிலாம் வந்து வராமல் உங்களுக்கு வந்து பார்த்துக்கும். அப்புறம் கார்போக அரிசி. கார்போக அரிசி வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்க்ரப்பராக இருக்கும் உங்களுக்கு அது. அப்புறமா பூந்திக்கொட்டை. பூந்திக்கொட்டை வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் எடுத்துருக்குறோம். அது வந்து நம்ம இந்த பிம்பிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வராமல் பார்த்துக்கும். அந்த பிளாக் டாட்ஸ் ரிமூவ் பண்ணும். பாடியை வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்க. ஸோ இதுதான் நாங்கள் வந்து ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸு. இதில் நாங்கள் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கல. ஏன்னா கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா பாடியை வந்து ட்ரை ஆக்கிரும், அதனால் ஆட் பண்ணலை. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பொருளை நீங்கள் வந்து விட்டுருங்க. அது வந்து மீதி என்ன பொருள் உங்களுக்கு வந்து ஓகேவோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணி எனக்கு ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. நீங்களும் வீட்டில் இந்த பொடியை தயார் செஞ்சு சோப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணி பாருங்கள். முகப்பரு, கண்ணு கீழே இருக்கிற கருவளையம், பிளாக் மார்க்ஸ் ரிமூவ் பண்ணும். அப்புறமா அண்டர் ஆர்ம் பிளாக் இருக்கு இல்லைங்களா, அது கழுத்து சுற்றி வந்து பிளாக்காக இருக்கும், அந்த பிளாக் மார்க்கு. அப்புறமா வந்து பூனை முடி வந்து சில பேருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க, அது எல்லாம் வராமல் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக ட்ரை ஆகாமல் வந்து பார்த்துக்கும். கலருமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உடல் வந்து துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும். நம்ம சம்மர் டைமில் வர அந்த வேர்க்குரு இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே வராமல் இருக்குங்க. ஸோ இந்த பொடியில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வந்து நீங்கள் அதிமதுரம் பொடி இருக்கு இல்லைங்களா, அதுவுமே நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அதுவுமே கலர் கொடுக்கும். பருப்பு சொன்னீங்களா, அந்த பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா போட்டு எடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு 5 to 6 months நல்லா உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அண்ட் then நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து பொடியாக இல்லாமல் வந்து இந்த ரோஸ் பெட்டல் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் அதையும் வந்து வெயிலில் நல்லா காய வச்சு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிஷினில் அரைக்காமல் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் நல்லா சலிச்சுட்டு அப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள். நல்லா கலக்கும் போதே அதோட ஸ்மெல்லே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து தனியாக ஒரு கண்டெய்னரில் எடுத்திருக்கோம். பேலன்ஸ் வந்து இன்னொரு கண்டெய்னரில் எடுத்திருக்கோம். இப்போதைக்கு சாம்பிளுக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி வந்து கலக்கி காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்க. பை, thank you.